வணக்கம் சொந்தங்களே, நாங்கள் இன்றைக்கு நிற்கிற இடம் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு முன்பாக நிற்கிறோம். நிச்சயமாக சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையிலே இடம்பெற்ற பல ஊழல்களை வெளிப்படுத்திய வைத்திய அதிகாரி அர்ச்சனா அவர்களை வெளியேற்றுமாறு அல்லது அவர் வந்து இடமாற்றம் செய்யப்படுமாறு பலர் கோரிக்கை விடுத்திருக்கிறார். குறிப்பாக வைத்தியத்துறையை சார்ந்தவர்கள், வடமாகாண வைத்தியத்துறையை சார்ந்தவர்கள் அவர் மீது அவருக்கு அழுத்தத்தை கொடுத்திருக்கிறார்கள் அல்லது அவர் இடமாற்றப்பட வேண்டும் என்பதிலே உறுதியாக இருப்பதாக சமூக வலைத்தளங்கள் ஊடாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது.
கைது செய், கைது செய். கைது செய், கைது செய். கைது செய், கைது செய். கைது செய், கைது செய். வேண்டாம், வேண்டாம்.
அர்ச்சனா டாக்டரை, அர்ச்சனா டாக்டரை உள்ளுக்கு புகுந்து அடிச்ச டாக்டர் மயூரன். அந்த காட்டு மிராண்டியை ஏன் போலீஸ் கைது செய்யல? ஏன் போலீஸ் கைது செய்யல? பெருச்சாளி கேதீஸ்வரன் ஊழல்வாதி கைது செய்யப்படணும்.
அந்த வகையிலே நிச்சயமாக சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையிலே பல ஊழல்களை அர்ச்சனா அவர்கள் வெளிப்படுத்தி இருக்கிறார். அவருக்கு ஆதரவாக இன்றைய தினம் சாவகச்சேரி பிரதேசம், குறிப்பாக தென்மராட்சி பகுதியிலே இருக்கின்ற பொது அமைப்புகள், சமூக ஆர்வலர்கள், வர்த்தக சங்கத்தினர் என்று பல்வேறு தரப்பினரும் இணைந்து மிகப்பெரிய அளவிலே ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள்.
எங்களுடைய தென்மராட்சி மக்களின் சமூகம் எல்லா ஊர்களிலும் இருந்து எல்லா மக்களும் வந்திருக்கிறார்கள் ஆயிரக்கணக்காக. எங்களுடைய இந்த அர்ஜுனன் இந்த இடத்திலே பணிபுரிய வேண்டும். அவர் உண்மையிலேயே இந்த ஊழல்கள் வந்த 10 நாள்களில் இந்த ஆதார வைத்தியசாலையில் நடக்கின்ற ஊழல்கள் அத்தனையும் உண்மை என உறுதிப்படுத்திய இவரை 10 நாட்களுக்குள் மாற்றம் செய்தது எப்படி? இது வந்து அவருக்கு ஒரு திட்டமிடப்பட்ட ஒரு சதி. எங்களுக்கு அர்ஜுனன் வேண்டும். தனியாக ஒருவனாக நின்று, இன்றைய 10 நாளும் தனி ஒருவனாக நின்று இவ்வளவு தூரம் ஆக்சிடென்ட் பட்டு வந்த ஒவ்வொருத்தரையும் தன்னுடைய பிள்ளைகள் போல எல்லோருக்கும் சிகிச்சை அளித்து மேல் சிகிச்சைக்காக 25 டாக்டர்மார் இருக்க வேண்டிய இடத்தில் ஒரே ஒரு டாக்டர், அதுவும் எங்களுடைய அர்ஜுனன் டாக்டர் தான் இப்பொழுது வந்து இவ்வளவு தூரம் வந்து எங்களுடைய மக்களுக்கு சிகிச்சை சிறந்த முறையில் சிகிச்சை அளித்து அங்க பெரியாஸ்வரிக்கு, அதாவது யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைத்திருக்கார். எங்களுக்கு இந்த அர்ஜுனன் அண்ணாக்கு நீதி வேண்டும். அந்த அர்ஜுனன் வைத்தியருக்கு நீதி வேண்டும். அவர்தான் இந்த வைத்தியசாலையிலே பணிபுரிய வேண்டும்.
உண்மையில நான் பழையில தான் இருக்கிறேன். ஆனா நான் 2 நாளா இந்த பேஸ்புக் பேஜை பார்த்துட்டு நான் ஒரு ஆதங்கம் கொண்டு தான் இந்த இடத்துல வந்தேன். அநீதிகள் உண்மையா அழிக்கப்பட வேண்டும், நீதியான் செல்லப்பட வேண்டும். இதே எனக்கு சென்ற வருஷம் கூட பழைய ஆதார வைத்தியசாலையில் எனக்கு ஒரு சிகிச்சை ஒன்று மாறி வழங்கப்பட்டது. நான் ஒரு மாதமாக பெட் பேஷண்டாக இருந்தேன். இன்று வரை எனக்கு நீதி கிடைக்கவில்லை. ஜனாதிபதியிடம் கடிதம் எழுதினேன், ஆளுநரிடம் கடிதம் எழுதினேன். ஆனால் அதற்கான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டதை தவிர அதற்கான நீதி கிடைக்கவில்லை. இன்று நான் இப்படியான சம்பவத்தை நான் இந்த இடத்தில் வந்து நிற்பதற்குரிய காரணம் என்ன மனதில் உள்ள வடுதான் காரணம். ஏனென்றால் நான் 3 பிள்ளைகளின் தாய். இன்று வரை எனக்கு நீதி கிடைக்கவில்லை. என்ன மாதிரி வேற யாரும் அப்படி பாதிக்கப்படக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். ஏனென்றால் இந்த சாவச்சேரி ஆதார வைத்தியசாலை 5 நாளா செயற்பாடு எல்லாம் இல்லாம முடக்கி இருக்கிறோம். மக்கள் வரி பணம் கட்டினோம். 18 வயதுக்கு மேற்பட்ட எல்லார்ட்டையும் வரி கட்டணும் ஒரு நடைமுறையை கொண்டு வந்திருக்கோம். நாங்க எல்லாரும் வரி கட்டுறோம் தானே, எங்கட பணத்துல தான் நீங்க சம்பளம் எடுக்கிறீங்க. 5 நாளா நீங்க பிங்கர் பிரிண்ட் வச்சுட்டு உங்க குந்தி இருந்தா வார நோயாளி எல்லாம் என்ன செய்யணும்? உங்களுக்கு ஏன் சம்பளம்? அரசாங்கம் உயர்மட்ட அதிகாரிகள் இந்த 5 நாளா அதை பிங்கர் பிரிண்ட் வச்சிருந்தாலும் கூட அதை சம்பளம் வழங்கப்படக்கூடாது. ஏன்னா அதை சேவையை செய்யவே இல்லை. மற்ற இதுல இருந்து வைத்திய அதிகாரிகள் உண்மையிலும் மக்களுக்காகத்தான் வைத்தியசாலை. வைத்தியர்கள் மாறி போவினம் தருவேன், நர்சாக்கள் போவினம் தருவேன். ஆனா இந்த கிராமத்துல இந்த தென்மராட்சி மக்களுக்காகத்தான் வைத்தியசாலை. வைத்தியசாலை ஒன்றும் அதை இந்த வெடிச்சு நம்ம இல்லை, அதை நெச்ச கூட்டி போட்டு போறது. இது அரசாங்க வைத்தியசாலை, மக்களுக்குரியது. இது மக்கள் தான் முடிவெடுக்கணும். இது என்னன்னு பூட்டுறதுக்கு இது யாரு? இது அதனாலதான் மக்கள் கொந்தளிச்சு கொண்டிருக்கணும். இது.
வைத்திய அதிகாரி வந்து எங்களுக்கு நல்ல சேவை செய்ய இருக்கிறார். அவர் இடம் மாற்றுவதன் மூலம் ஒரு பிரயோசனம் நடக்க போகிறது.
அர்ச்சனா இந்த வைத்தியசாலையை விட்டு வெளியேறக்கூடாது என்பதிலே அந்த மக்கள் உறுதியாக இருக்கிறார்கள். ஏன்னு சொன்னால் அர்ச்சனா எதற்காக வெளியேற்றப்படுகிறார்? அவர் இந்த வைத்தியசாலையிலே காலகாலமாக இடம்பெற்று வருகின்ற பல ஊழல்களை அப்பட்டமாக வெளிப்படுத்தியதன் காரணமாக அவர் மீது துறை சார்ந்த அதிகாரிகள் அழுத்தத்தை பிரயோகிக்கிறார்கள் அல்லது அவர் இந்த இடத்தை விட்டு இடமாற்றம் செய்யப்படல் வேண்டும் என்பதிலே உறுதியாக இருப்பதாக இங்கு கூடியிருக்கின்ற மக்கள் எங்களிடம் சொல்லியிருக்கிறார்.
இந்த வைத்தியசாலைக்கு புதிதாக நியமனம் பெற்ற வைத்திய அத்தியட்சகர் மட்டும் தன்னந்தனியாக இந்த வைத்தியசாலையிலே இருந்து கடந்த 5 நாட்களாக பல்வேறு சிகிச்சைகளை வழங்கி வருவதை நாம் அனைவரும் அறிந்திருக்கின்றோம். அந்த வேளையிலே அந்த வைத்தியருக்கு கை கொடுக்காமல் தங்களுடைய சுயநல கோரிக்கைகளுக்காக இந்த மக்களை நம்பி இருக்கின்ற இந்த பாரியோரு பிரதேச 60 கிராம சேவகர் பிரிவுகளை கொண்ட தென்மராட்சி பிரதேச மக்களை கைவிட்டு அவர்கள் பணி புறக்கணிப்பு அல்லது தொழிற்சங்க போராட்டம் என்று சொல்லி இந்த மக்களை கைவிட்டு பாரிய ஒரு போராட்டத்தை, பாரிய போராட்டம் அல்ல, ஒரு சிரிப்புக்குரிய நகைப்புக்குரிய போராட்டத்தை அந்த வைத்தியர்கள் நடத்தியதை நாங்கள் கண்டோம். அந்த வைத்தியர்களுக்கு நாங்கள் இரண்டாவது நாளிலே அங்கே இந்த வைத்தியசாலையினுடைய நிலைமைகளை வந்து பார்வையிட்ட பிறகு ஒரு இந்த வைத்தியசாலையினுடைய ஒரு பயனாளி ஒரு நோய் வந்த அந்த வைத்தியசாலையிலே பயன்பெறுவன் என்ற ரீதியிலும், இந்த வைத்தியர் இந்த மண்ணினுடைய ஒரு பொதுமகன் என்ற ரீதியிலும் நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து அந்த வைத்தியருக்கு தாழ்மையான கோரிக்கைகளை விட்டிருந்தோம். உடனடியாக வைத்தியசாலைக்கு வந்து கடமைகளை பொறுப்பேற்று நோயாளிகளுக்கான சிகிச்சை வழங்குமாறு கோரியிருந்தோம். ஆனால் அவர்கள் கடந்த 5 நாட்களாக எந்தவித கரிசனையும் காட்டாமல், எந்த மக்கள் மீது, இந்த நோயாளிகள் மீது எந்தவித அக்கறையும் இல்லாமல் தங்களுடைய போராட்டத்தை நடத்தினார்கள்.